கிட்டத்தட்ட மூன்றாம் உலகப் போர் வெடிக்கும் சூழலில் தகித்துக் கொண்டிருக்கிறது மத்திய கிழக்கு பிராந்தியம். ஏற்கனவே Iran தனது தாக்குதலை நடத்தி முடித்திருக்கும் நிலையில் அதற்கு Israel அளிக்கும் பதிலடி பல மடங்கு வீரியமாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஒருவேளை இது நடந்தால் Israel Iranக்கு இடையில் ஒரு அதிகாரப்பூர்வ போர் தொடங்கலாம் என சர்வதேச நிபுணர்கள் கவலை தெரிவிக்கின்றனர். ஆனால் Israel Iran இடையே போர் மூண்டால் அதில் யார் கை ஓங்கி இருக்கும்? உண்மையில் இரு நாடுகளில் யார் பலசாலி? இந்த காணொலியில் சற்று விளக்கமாக பார்க்கலாம். Israelஐ விட Iranஇன் மக்கள் தொகை பத்து மடங்கு அதிகம். இதனால் Israelஐ விட Iran படை வீரர்களின் எண்ணிக்கையில் பலம் வாய்ந்ததாக திகழ்கிறது. குளோபல் ஃபயர் பவர் இண்டெக்ஸ் தரவுகளின்படி அதிக படைபலம் கொண்ட நாடுகளின் பட்டியலில் Iran பதினான்காவது இடத்திலும் Israel பதினேழாவது இடத்திலும் உள்ளன. Iranஇடம் உள்ள மொத்த படை வீரர்களின் எண்ணிக்கை சுமார் பதினோரு லட்சத்து எண்பதாயிரம் பேர். இதில் ஆறு லட்சத்திற்கும் மேற்பட்டோர் செயல்பாட்டிலும் மூன்றரை லட்சம் பேர் ரிசர்வ் படையிலும் உள்ளனர். மூன்றரை லட்சம் பேர் ராணுவ படையிலும் இரண்டு லட்சத்து இருபதாயிரம் பேர் பாராமிலிட்டரி படையிலும் தயார் நிலையில் உள்ளனர். நாற்பத்தி இரண்டாயிரம் விமானப்படை வீரர்களும் பதினெட்டாயிரத்து ஐநூறு கடற்படை வீரர்களையும் Iran கொண்டிருக்கிறது. இது தவிர Iranஇல் I R G C எனப்படும் இஸ்லாமிய புரட்சிகர காவல் படையும் உள்ளது. இந்த படை Iranஇன் உச்ச தலைவர் ஆயத்துல்லா அலி காமனேய்க்கு மட்டுமே கட்டுப்படும். இதனிடம் சுமார் ஒரு லட்சத்து இருபத்தைந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட வீரர்கள் உள்ளனர். முப்படைகளுடன் இயங்கும் இந்த அமைப்புதான் பாரசீக வளைகுடாவில் Iranக்கு எதிரான நடவடிக்கைகளை முறியடிக்கும் முக்கிய பொறுப்பை கொண்டிருக்கிறது. கடலில் கொரில்லா தாக்குதலை நடத்துவது, கப்பல் எதிர்ப்பு ஏவுகணைகளை பயன்படுத்துவது என இந்த இஸ்லாமிய புரட்சிகர காவல்படை பெரும் நெருக்கடியை கொடுக்கக்கூடியது. Iranஇடம் உள்ள படை வீரர்களில் பாதியளவு பலத்தை மட்டுமே Israel கொண்டிருக்கிறது. Israel வசம் மொத்த படை வீரர்களின் எண்ணிக்கை ஆறு லட்சத்து எழுபதாயிரமாக உள்ளது. இதில் ஒரு லட்சத்து எழுபதாயிரம் வீரர்கள் செயல்பாட்டிலும் ரிசர்வ் படையில் நான்கு லட்சத்து அறுபத்தைந்தாயிரம் வீரர்களும் உள்ளனர். இராணுவத்தில் ஐந்து லட்சத்திற்கும் அதிகமானோர் உள்ளனர். விமானப்படையில் சுமார் எண்பத்தி ஒன்பதாயிரம் பேரும் கடற்படையில் சுமார் இருபதாயிரம் பேரும் Israel வசம் உள்ளனர். எண்ணிக்கை அளவில் பார்த்தால் Iranஇடம் Israelஐ விட இராணுவ பலம் அதிகம் என்றாலும் இது மட்டுமே மோதலில் யார் ஆதிக்கம் செலுத்துவார் என்பதை முடிவு செய்து விடாது. Israel Iranஇலிருந்து சுமார் இரண்டாயிரம் கிலோமீட்டர் தொலைவில் இருப்பதால் தரைவழி தாக்குதலுக்கான சாத்தியக்கூறுகள் இல்லை. இருதரப்பும் வான்வழியாகவே சண்டையிட வேண்டியிருக்கும். அவ்வாறு இருக்கும்போது இரு தரப்பிடம் உள்ள வான்வழி தாக்குதலுக்கான ஆயுதங்களே முக்கிய பங்கு வகிக்கும். Iran வசம் முன்னூறுக்கும் மேற்பட்ட போர் விமானங்கள் உள்ளன. இது தவிர ஃபைட்டர் ஜெட்கள், ஹெலிகாப்டர்கள், டாங்கிகளை ஏற்றிச் செல்லும் சரக்கு விமானங்கள் உள்ளன. Iran மீதான பொருளாதார தடைகளால் அந்நாட்டிடம் அதிநவீன விமான தொழில்நுட்பங்கள் இல்லை. விமானப்படையில் உள்ள பெரும்பாலான விமானங்கள் பழையவை என நிபுணர்கள் கூறுகின்றனர். விபத்தில் மரணமடைந்த முன்னாள் அதிபர் இப்ராஹிம் ரைசி பயணித்த ஹெலிகாப்டர் கூட பழைய ரகத்தை சார்ந்தது என்றும் Iran தனித்து விடப்பட்டதால் உதிரி பாகங்கள் கிடைக்காமல் அதன் நிலை மோசமடைந்திருப்பதாகவும் நிபுணர்கள் கூறுகின்றனர். அதே நேரம் Israelஇடம் அமெரிக்கா வழங்கிய நூற்றுக்கணக்கான அதிநவீன F fifteen, F sixteen, F thirty five ரக போர் விமானங்கள் உள்ளன.
இந்த விமானங்கள் தான் கடந்த ஏப்ரலில் இஸ்ரேல் மீது Iran நடத்திய ஏவுகணை தாக்குதல்களை முறியடிக்க உதவின. இது தவிர இருநூறு ஃபைட்டர் ஜெட்கள், நூற்றுக்கும் மேற்பட்ட ஹெலிகாப்டர்களையும் இஸ்ரேல் கொண்டிருக்கிறது. Iran வசம் உள்ள விமானங்கள் அந்நாட்டிற்கு பின்னடைவாக கருதப்பட்டாலும் அதனிடம் உள்ள ஏவுகணைகள் இஸ்ரேலை கடுமையாக சோதிக்கக்கூடியவை. மத்திய கிழக்கில் பாலிஸ்டிக் ஏவுகணை தயாரிப்பில் Iran கைத்தேர்ந்து விளங்குகிறது. Iranஆல் இஸ்ரேல் மட்டுமின்றி மத்திய கிழக்கில் எந்த மூலையில் வேண்டுமானாலும் தாக்குதலை தொடுக்க முடியும். Iran வசம் மூன்றாயிரத்திற்கும் அதிகமான பாலிஸ்டிக் ஏவுகணைகள் இருக்கலாம் என மதிப்பிடப்பட்டுள்ளது. ஆயுத பலத்தில் உலகின் இரண்டாவது பெரிய நாடான ரஷ்யாவுக்கே உக்ரைன் போரை சமாளிக்க Iran தான் பாலிஸ்டிக் ஏவுகணைகளை ஏற்றுமதி செய்வதாகவும் குற்றச்சாட்டுகள் எழுந்தன. ஆனால் இதனை Iran நிராகரித்துவிட்டது. இது தவிர Iran உள்நாட்டிலேயே எதிரிகளின் இலக்குகளை அழிக்கும் சுமார் ஆயிரம் ஆளில்லா ட்ரோன்களை தயாரித்திருக்கிறது. மறுபுறம் ஆளில்லா ட்ரோன் தயாரிப்பிலும் இஸ்ரேலும் முன்னணி வகிக்கிறது. Iranஇல் உள்ள தலைவர்களை படுகொலை செய்யவும் எண்ணெய் வளங்கள், அணுசக்தி நிலையங்களை தகர்க்கவும் தன்னிடம் உள்ள வான்வழி ஆயுதங்களை இஸ்ரேலால் பயன்படுத்த முடியும். கடற்படையை பொறுத்தவரை இஸ்ரேலை விட Iran ஆதிக்கம் செலுத்துகிறது. Iran வசம் சுமார் இருநூற்று இருபது கப்பல்களும் இஸ்ரேலிடம் சுமார் அறுபது கப்பல்களும் உள்ளன. தற்காப்பு நடவடிக்கைகளுக்கு Iran உள்நாட்டிலும் ரஷ்யாவிலும் தயாரிக்கப்பட்ட வான் பாதுகாப்பு அமைப்புகளையே நம்பியுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி பதினாறில் எஸ் த்ரீ ஹண்ட்ரட் ரக வான் பாதுகாப்பு அமைப்பை ரஷ்யா Iranஇடம் வழங்கியது. ஆனால் இது பெரிய அளவிலான வான்வழி தாக்குதல்களை முறியடிக்குமா என்பது தெரியவில்லை. இஸ்ரேல் வசமோ அயன்டோம் எனப்படும் ஏவுகணை தாக்குதல்களை முறியடிக்கும் அதிநவீன பாதுகாப்பு அமைப்பு உள்ளது. இந்த அமைப்பு இஸ்ரேல் மீது ஏவப்படும் ராக்கெட்டுகளை நடுவானில் வைத்து கச்சிதமாக தாக்கி அழித்துவிடும் என இஸ்ரேல் நம்புகிறது. இது தவிர சக்தி வாய்ந்த ஏவுகணைகளை இடைமறித்து அழிக்க ஆரோஸ், டேவிட் ஸ்லிங் போன்ற பாதுகாப்பு அமைப்புகளையும் இஸ்ரேல் வைத்திருக்கிறது. இது தவிர இரு நாடுகளும் அணு ஆயுதங்களை கொண்டிருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. ஆனால் இது உறுதிப்படுத்தப்படவில்லை. எல்லாவற்றையும் விட இந்த மோதல் Iranஉக்கும் இஸ்ரேலுக்குமானதாக மட்டும் இருக்காது. இஸ்ரேலை தற்காப்பதற்கு அமெரிக்கா அனைத்து வழிகளிலும் பாடுபடும் என அந்நாடு தொடர்ந்து கூறி வருகிறது. இஸ்ரேலை குறிவைக்கும் ஏவுகணைகளை சுற்றி வீழ்த்தவும் இஸ்ரேலுக்கு ராணுவ உதவி வழங்கவும் அமெரிக்க ராணுவத்திற்கு அதிபர் ஜோ பைடன் உத்தரவிட்டிருப்பதாக வெள்ளை மாளிகை அறிவித்துள்ளது. இது மட்டுமின்றி இஸ்ரேலுக்கு மேற்குலக நாடுகளின் வலுவான ஆதரவு இருப்பதால் Iran கடுமையான நெருக்கடியை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் என்றே நிபுணர்கள் கருதுகின்றனர்.